எக்ஸெல் கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஏழு புள்ளி இரண்டு கோடி மதிப்பிலான கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள பல்லக்காபாளையத்தில் செயல்பட்டு வரும் எக்ஸெல் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்வானது கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. எக்ஸெல் கல்வி நிறுவனங்களின் நிறுவன தலைவர் ஏ கே நடேசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கல்லூரி நிறுவனர் நாளை முன்னிட்டு கல்லூரி கல் கல்லூரி கல்வி நிறுவனங்களின் சார்ந்த நிர்வாகிகள் அனைவரின் சார்பில் மலர் கிரீடம் மலர் மாலை அணிவித்து செங்கோல் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். பின்னர் நிறுவனங்களின் வேலைவாய்ப்பு மற்றும் கணிப்பொறியின் தேவைகள் மற்றும் அவசியம் பற்றி எடுத்துரைத்து பேசினார்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் அந்த மார்ச் தேர்ட்டியத் அப்போ வரைக்கும் கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு அக்கேஷனில்.
A business, we should not take uh, others' competitive business. We, we need to create a complete business. That is, uh, that is very, very important.
வித்தகராம், அன்பையும் பண்பையும் ஈரு கண்களாய் கொண்டவராம், அணுகுவோர்க்கு அன்பராய் தாய்போல் அரவணைத்து பாரத நாட்டை காக்கும் இளைஞர்களை வளர்க்க தரையில்லா கல்வி மாளிகை படைத்தவர் நீங்கள். விந்தை உலகின் இயக்கங்களை உள்ந.
Hariprasad A, Monisha, Meghavan R, Santhosh, Parthiban, Darshan.